வணக்கம், நான் Dr.Ananthi Prabha Velumani. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த சுதந்திர தினத்துல நம்ம வலி இல்லாமலும் ரத்தம் சுத்தமாகவும் ரத்தம் நல்லா சுதந்திரமா ஓடணும், நம்ம நல்லா இருக்கணும்னா என்ன வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல போறேன். நம்ம ரத்தம் சிலருக்குலாம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, கை மறுத்து போறது, ஒரே இடத்துல லாங்கா உட்கார்ந்துருந்தா கால் மறுத்து போறது, கை மத மதன்னு இருக்கிறது, கை ஃபுல்லாவே கால் ஃபுல்லாவே உட்கார்ந்துருக்கிற தொடை பகுதி எல்லாமே மறுத்து போகுதல் ஏற்படுது. இது எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரத்தம் போறதுல ஓட்டம் குறைவு, ரத்தம் போற ஸ்பீடு குறையுது, ரத்த ஓட்டம் கம்மியாகுது. இதெல்லாம் ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரத்தத்துல இருக்க வேண்டிய சத்துக்கள் குறைபாடு ஏற்படுது. எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரத்தத்துல தேவையில்லாத உப்புக்கள், தாது உப்புக்களும் அமிலங்களும், அதாவது வாத நீர் மாதிரியான தேவையில்லாத ஃப்ளூடும், சுகரோ பிபியோ கொலஸ்ட்ராலோ இந்த மாதிரி ஏதோ ஒரு படிவங்கள் ரத்தத்துல அதிகமா இருக்கும்போது ரத்தம் கழிவாக ஆயிடுது. ரத்தத்துல உள்ள சத்துக்கள் குறைய ஆரம்பிச்சிடுது. இந்த ரத்தத்துல உள்ள சத்துக்கள் குறைய ஆரம்பிக்கும் போது ரத்த ஓட்டமானது ஸ்லோவா ஆகுது. ஏன்னா ரத்தத்துல தேவையில்லாத கழிவுகள் இருக்கிறதுனால ரத்த ஓட்டமானது தடைபடுது. இப்ப கைக்கு ஓடக்கூடிய வரக்கூடிய ரத்தம் ஒரே இடத்துல உட்காரும் போது மெதுவா ஓடும் போது ரத்த ஓட்டம் குறைபடும் போது கையில மரமரப்பு தன்மை ஏற்படுது. அதே மாதிரி கால்கள்லையும் மதமதப்பு தன்மை ஏற்படுது. இப்ப லாங் லாஸ்டிங்கா உட்கார்ந்து வேலை செய்யறவங்களுக்கு தொடை பகுதி, இடுப்பு பகுதி எல்லாமே அதே மாதிரி மறுத்து போதல் ஏற்படுது. இதையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா ரத்தத்தில் சத்துக்கள் ஏற்படுற மாதிரி உணவுகள் நம்ம எடுத்துக்கிடணும். ரத்தத்துல சத்து எப்படி ஏற்படணும் டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய அவுட் சைட் ஃபுட்டை நம்ம குறைச்சிட்டு நிறைய கலர், நிறைய மல்டி கலர் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா எல்லா சத்தும் நிரம்பிய மாதிரி நம்ம ஃபுட்டை நம்ம எடுத்துக்கிட்டு ரத்தத்துல உள்ள கழிவுகள் ப்ராப்பரா வெளியேறுற மாதிரியான தண்ணீர் நிறைய குடிச்சு அந்த ரத்தத்துல உள்ள தாது உப்புகளும் அமிலங்களும் முறையா வெளியேற்றப்படும் போது நமக்கு ரத்தம் சுத்தமாயிரும். இதை ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு தேவையான எக்ஸசைஸை கொடுத்து உடம்புல தோல் மூலமா வெளியேறக்கூடிய கழிவுகளும் வெளியேறுவதற்காக நம்ம சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸும் பண்ணும்போது இந்த ரத்தத்தில் ரத்த ஓட்டம் அதிகமாகி ரத்தத்தில் சத்துக்கள் நிரம்பி ரத்தத்தில் தேவையில்லாத தாது உப்புகளும் அமிலங்களும் வெளியேற்றப்பட்டு உடல் நல்லா வலிமையாகவும் நம்ம ஹெல்த்தாகவும் மாறலாம்.